குளு குளு குளுன்னு காத்து வீசுது, ஜிலு ஜிலு ஜிலுன்னு மனசு பேசுது.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
நான் என்ன அவங்களும் என் பேரை குறிப்பிடல, ஒரு பெரிய அகில இந்திய கட்சியோட தலைவர், எதுக்குங்க நம்மளை பார்த்து ஒரு சாதாரண நடிகை ஏதோ அப்பா வேஷத்தில் நடிச்சுக்கிறார், அவ்வளோ பயமா என்னை பார்த்து. நான் பெரிய ஆளா டவுட்டா இருக்குது. சரி சரி, வேஷத்தை பார்த்தா பயப்படுறாங்களா? சரி சரி, அது இல்லை, அது வந்து இது பாருங்க, இது எப்படி ஒரு மிரட்டல்னு பாருங்க. 40 வருஷமா நடிச்சிட்டு இருக்கிறேன், 40 வருஷமா IT Reid வரணும்னா வந்திருக்கணும் இல்லையா? இது வரைக்கும் வந்ததில்லை இல்லையா? உண்மையிலேயே ஏதாவது தவறு நடந்திருந்தாலும் கூட நடிக்க வந்து ஆரம்பத்திலேயே நடந்திருக்கும். ஆனா அப்பவும் கூட நடக்கல. இப்ப எவ்வளவு உஷாரா இருப்போம் இல்லையா? எத்தனை ஆடிட்டர் உஷாருங்கிறது இல்லை, எவ்வளவு நேர்மையா இருப்போம், அவ்வளவுதான். ஆனாலும் இப்படி மிரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க எல்லாத்துக்கும் சொல்றேன், எல்லாருக்கும் சொல்றேன், என்னை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியதில்லை. எனக்கு வந்து எந்த கனவும், அரசியல் சம்பந்தமான எந்த கனவும் எனக்கு கிடையாது. தமிழர்களுக்கு, ஏன் தமிழர்கள்னு கூட வேண்டாம், தமிழ்நாட்டில் வாழும் மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா குரல் கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமையா நினைச்சு நான் குரல் கொடுக்குறேன், அவ்வளவுதான். நான் முன்னாடி நின்று இந்த சுண்ட வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, எனக்கு வேண்டாம். எனக்கு எந்த எதிர்கால திட்டம் என்கிட்ட கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கல. ஏன்னா என்னை விட சிறந்த தலைவர்கள் இருக்கிறாங்க அரசியல்லையே. வந்து நான் எல்லா கட்சி தலைவர்களையும் சொல்றேன், எல்லாருமே களத்தில் இறங்கி போராடுறோம். நிச்சயமா ஒரு நடிகன் அந்த அளவுக்கு இறங்கி போராட முடியாது. நான் அவனுடைய மனநிலை என்னன்னு எனக்கு தெரியும், ஒரு நடிகனுடைய மனநிலை என்னன்னு 40 வருஷமா நடிச்சிருக்கிறேன், எனக்கு தெரியும். நான் இங்க காமெடியா பேச விரும்புறேன், அதனால என்னன்னு எனக்கு தெரியும். அப்படி போராட முடியாது. அப்படி எங்கேயாச்சும் நிக்கணும்னா பாருங்க, பாரதி ராஜா சார் இருக்காரு, செல்வமணி சார் இருக்காரு, ஒரு பெப்சிக்கு ஒரு தொழிற்சங்க தலைவரா இருக்காரு செல்வமணி சார். இப்ப நான் வந்து இவங்க பின்னாடி நிக்கத்தான் ஆசைப்படணும், முன்னாடி நிக்க ஆசைப்படல. அதுக்கான தகுதியும் எனக்கு இல்லை. ஒரு பிரபலமான நடிகனா இருக்கிறதுக்காக அந்த தகுதி இருக்குன்னு நினைச்சாரு. என் தகுதி என்னன்னு எனக்கு தெரியும். எனக்கு இந்த மாதிரி உண்மையான கள போராளிகளுக்கு பின்னால் நிக்கத்தான் நான் ஆசைப்படுறேன். அதுவே அது அந்த கடமை செய்தாலே போதும் எனக்கு. அதனால வந்து ஒரு மாபெரும் தலைவரா இருக்கிறவங்க இந்த அப்பா வேஷத்தில் நடிக்கிற Sathyaraj பயப்பட வேண்டாம்னு சொல்லி நான் சொல்ல விரும்புறது இவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஆமா, நிச்சயமா ஐபிஎல்ல பத்தி பாரதி ராஜா சார் இங்க முன்மொழிந்து நான் அப்படியே வழிமொழிகிறேன். என்னைக்கு நானும் வந்து எல்லா விளையாட்டுக்கும் ஆதரவானவன் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுக்கு உடற்பயிற்சி, நான் யாரை பார்த்தாலும் கேட்பேன் ஷூட்டிங்ல, என்ன என்ன எக்ஸசைஸ் பண்றீங்க, ஏதாச்சும் வாக்கிங் நடக்குதா, அது நடக்குதா, ஏதோ ஏதாவது உடற்பயிற்சிங்கிறது ரொம்ப முக்கியம். இங்க எந்த கலரும் இருக்கக்கூடாதுன்னு டைரக்டர் சொன்னாரு. இருந்தாலும் சொல்றேன், ஏன் உடற்பயிற்சி, நான் ஒரு தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர். நான் வந்து உடற்பயிற்சியில வந்து ரொம்ப ஆர்வம் உள்ளவன். நான் என்ன வந்து என்னுடைய போன்லயே வந்து அந்த ஸ்டேட்டஸ் வந்து உலாம் சுற்றுவானின் படத்தை வச்சுக்கிறேன். உள்ள மட்டும் அள்ளிக்கொள்ளும் மனம் வேண்டும், அது சொல்லும் வண்ணம் துள்ளி செல்லும் உடல் வேண்டும், மனசு மட்டும் அப்படி இருந்தா பத்தாது, உடம்பு அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அதனால வந்து எல்லா விளையாட்டுக்கு ஆதரவு தான். ஆனா இந்த நேரத்துல கொண்டு வந்த ஒரு IPL இங்க நடத்தினா இன்னைக்கு வந்து இளைஞர்களுடைய கவனம் வந்து இந்த உரிமை போராட்டங்கள் பக்கம் அருமையா திரும்பி இருக்குது. அதுவும் குறிப்பா ஜல்லிக்கட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு மிகப்பெரிய எழுச்சியை நான் பாக்குறேன். ஏன்னா இடையில ஒரு காலகட்டத்துல மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு சலிப்பு இருந்தது. என்ன என்ன யாரையுமே நம்ப முடியல, யாரை நம்பி எங்க போறதுன்னு தெரியல, ஒரு சலிப்பு இருந்தது. அந்த சலிப்பை தாண்டி ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டத்தை களமிறங்கினாங்க. இப்ப அந்த மாதிரி ஒவ்வொரு சமூக பிரச்சனைக்கு வந்து மாணவர்கள் வந்து களத்துல இறங்காட்டியும் கூட சமூக வலைதளங்கள் மூலமாக வந்து மிகப்பெரிய எழுச்சி உண்டாக்குறாங்க. இதை திசை திருப்புற மாதிரி என்னவா இருந்தாலும் வந்து இந்த IPL கொஞ்சம் திசை திரும்பும். அதனால வந்து கிரிக்கெட்டுக்கு எதிரானவன் இல்லை, அந்த திசை திரும்பிடக்கூடாது, அதுதான் முக்கியமான விஷயம். அதற்காக இங்க IPL இந்த நேரத்துல டைரக்டர் சொன்ன மாதிரி இந்த நேரத்துல இங்க நடத்தக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து.